அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழர் பாசறை குவைத் சார்பாக இன்று குவைத்தில் வாழ்கின்ற தொழிலாளர்கள், உறவுகள் அனைவரையும் சந்தித்து இந்த தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். உலகத்தில் பார்க்கின்ற அனைத்து கட்டமைப்புகளையும் உருவாக்கியது தொழிலாளர்கள்தான். 1800களில் தொழில் புரட்சி வந்த சமயத்தில் முதலாளித்துவம் தலையெடுத்து தொழிலாளர்களுக்கான உரிமை இழந்து தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி அடிமைகளாக, கொத்தடிமைகளாக, கூலிகளாக மாற்றிக்கொண்டு அவர்களின் லாப நோக்கத்தில் இந்த உலகத்தையே சீரழித்துக் கொண்டிருந்த நேரத்தில் கார்ல் மார்க்ஸ் பொது உடைமை தத்துவத்துடன் வந்தார். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், உங்கள் உரிமைக்காக போராடுங்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்து பொது உடைமை தத்துவத்தை உலகெங்கும் பரப்பினார். அந்த தத்துவத்தை, அதன் அடிப்படையை புரிந்து கொண்ட தொழிலாளர்கள் 1886ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோ மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம். அந்த முன்னெடுப்பின் வழியாக முதலாளித்துவம் ஆட்டம் கண்டது. அரசாங்கங்கள் தொழிலாளர்களின் கோரிக்கைக்கு அடிபணிந்தன. அப்படித்தான் தொழிலாளர்களுக்கு நலனான 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்ற ஒரு தத்துவமே உலகத்திற்கு வந்தது. அந்த பொது உடைமை தத்துவத்தின் சித்தாந்தத்தின் அடிப்படையை இன்று அனுபவிக்கின்ற நாம் அன்று நமக்காக போராடிய அந்த தொழிலாளர்களுக்காக ஒரு வீர வணக்கத்தையும் ஒரு சிறந்த ஒரு நன்றி உணர்வோடு அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சிங்காரவேலர் 1923இல் சென்னை கடற்கரையில் விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் ஒன்று கூட்டி மே 1ஆம் நாள் தொழிலாளர் தினத்தை கொண்டாடினார். இந்தியாவிலேயே தொழிலாளர் தினம் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது தமிழ்நாட்டில்தான். இன்று தமிழகத்தில் நமக்கு பெரும் சிக்கல்கள் வந்திருக்கிறது. தொழிலாளர்கள் குடியேற்றம் நடக்கிறது. பொதுவாக வட இந்தியாவில் வரக்கூடிய தொழிலாளர்களை எந்த ஒரு சான்றிதழுமின்றி, எந்த ஒரு அடிப்படை ஆதாரங்களுமின்றி நம் நாட்டில் கொண்டு வந்து நமது வேலை வாய்ப்புகளை பறித்து அவர்களுக்கு கொடுக்கின்ற சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள், வேலை வாய்ப்புகள் பறிபோகின்ற சூழலில் தமிழர்கள் நாம் நம் உரிமைகளுக்காக, நம் உணர்வுகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த தொழிலாளர் தினத்தில் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் அவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் தொடர்ச்சியான அரசியல் செயல்களில் ஈடுபட வேண்டும்.
யார் வந்தாலும் என் மண்ணில் வாழலாம், ஆனால் என் உரிமைகள் இங்கு பறிக்கப்படக்கூடாது. இந்த நிலத்தில் வாழக்கூடிய தமிழர்களின் உரிமைகளை யாரும் என்னிடமிருந்து பறிக்கக்கூடாது என்ற உணர்வோடு, உணர்வெழுச்சியோடு தமிழர்கள் நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அந்த அரசியலை தொடர்ச்சியாக செய்கின்ற நாம் தமிழர் கட்சியையும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் அனைவரையும் ஆதரிக்க உலக தமிழர்கள் நீங்கள் அனைவரும் கடமைப்பட்டுள்ளீர்கள் என்பதை இந்த தொழிலாளர் தின நாளில் அறிவித்துக் கொண்டு அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உலகெங்கும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தொழிலாளர் தினமான மே 1 தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் குவைத்து வாழ் தமிழர்கள் அனைவரும் தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் வகையில் செந்தமிழர் பாசறை குவைத்து சார்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தல் படி நாங்கள் இனிப்பு வழங்கி அனைத்து தொழிலாளர்களுக்கும் இனிப்புகளை பகிர்ந்து கொண்டு எங்களது தொழிலாளர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தோம். எப்பொழுதெல்லாம் இவ்வகையான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் தமிழ் தேசிய கருத்தியலை அனைத்து குவைத்து வாழ் தமிழர்கள் மத்தியில் பரப்பும் இந்த இனிய தருணத்தை எங்களுக்கு வழங்கிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் குவைத்து செந்தமிழர் பாசறை உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் இந்நேரத்து அன்பு வணக்கம். இன்று குவைத் முர்காப் சிட்டியில் மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களை சந்தித்து இனிப்பு கொடுத்து இந்த தொழிலாளர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்து வருகிறோம். இந்த தருணத்தில் உலகமெங்கும் பரவி வாழக்கூடிய எனது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் தேசிய அரசியலில் நமது கருத்தியலை நேரம் எந்தெந்த தருணத்தில் உறவுகளை சந்தித்து நாம் அதை உறவுகளிடத்தில் கடத்த நேரிடுதோ அந்த சமயம் எல்லாமே நாம் இங்கு உறவுகளை சந்தித்து இந்த தமிழ் தேசிய அரசியலை கடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நமக்கென்று வேலை வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் இங்கு வெளிநாடுகளில் வந்து இங்கு ஒவ்வொருத்தரும் அவ்வளவு ஒரு சிரமமான வேலைகளை செய்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். இங்கே வாழக்கூடிய தமிழர்கள் எல்லோருமே நம்ம தாயகம் திரும்ப வேண்டும் என்றால் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும். அதற்காகவாவது வரக்கூடிய தேர்தல்களில் ஒரு மாற்றத்தை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கும் நமது நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இந்நேர புரட்சி வணக்கம். குவைத் செந்தமிழ் பாசறை எத்தனையோ சிறப்பான நிகழ்வுகளை முன்னெடுத்து சிறப்பான முறையில் கட்டமைத்து ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறது. அந்த வகையில் இன்று எத்தனையோ நிகழ்வு, எத்தனையோ பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இங்கே தொழிலாளர்களாக இருக்கிறோம். அந்த தொழிலாளருக்கு நாம் அந்த தொழிலாளரை மகிழ்விக்கும் வகையில் அதற்கு ஒரு நிகழ்வு முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய சிறப்பான சிந்தனையோடு இன்று செந்தமிழ் பாசறை தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் ஒருங்கிணைப்பில் அறிவுறுத்தலின்படி குவைத்து வாழ் தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி தொழிலாளர்களுடன் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் அந்த மகிழ்ச்சியான மே 1 தொழிலாளர் தினத்தை இன்று கொண்டாடினோம். இந்த நாளை எங்களுக்கு கையளித்த அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.